Hello guys, welcome to Sathish Ventures ஈரோடுங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஈரோட்லயே ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டுங்க. அதாவது ஒரு சதுரடியோட விலை வெறும் 850 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இந்த இடம் எங்க எக்ஸாக்டா லொக்கேட் ஆகியிருக்கு, இந்த இடத்துக்கு பக்கத்துல உங்களுக்கு என்னென்ன இருக்கு, சைட்டுக்குள்ள என்ன அம்யூனிட்டிஸ்லாம் இருக்கு அப்படிங்கிற டீட்டெயில்ஸை ஃபுல்லா நான் உங்களுக்கு இந்த வீடியோல சொல்ல போறேன். நீங்க நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இருந்தீங்கன்னா நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஐவர் அவென்யூன்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸலண்டான ப்ராஜெக்ட் தாங்க பார்க்க வந்திருக்கோம். இந்த ப்ராஜெக்ட் மொத்தம் 1.5 ஏக்கரா பரப்பளவுல கிட்டத்தட்ட 37 பிளாட்டோட அழகா உங்களுக்கு டெவலப் பண்ணியிருக்காங்க. இந்த 37 பிளாட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 15 பிளாட்ஸ் சோல்ட் அவுட்டுங்க. இன்னொரு 21 plot பக்கம் உங்களுக்கு ஃபுல்லா அவைலபிள் இருக்கு. இதுல வடக்கு, கிழக்கு, மேற்கு, தெற்கு அப்படிங்கிற மாதிரி எல்லா அளவுலையுமே உங்களுக்கு சைட்ஸ் வந்துட்டு அவைலபிளா இருக்கு. நீங்க எந்த அளவுல வேணாலுமே உங்களால ஈஸியாக எடுத்துக்க முடியும். நல்லா ஆன் ரோட்டு மேலேயேங்க, நல்லா மெயின் பஸ் ரூட்டு மேல தான் உங்களுக்கு வந்துட்டு நம்ம ஐவர் அவென்யூ வந்துட்டு உங்களுக்கு ப்ராஜெக்ட் அழகா உங்களுக்கு லொக்கேட் ஆகியிருக்கு. இந்த ப்ராஜெக்ட்ல இருக்கக்கூடிய அம்யூனிட்டிஸ் என்னென்னு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஃபுல்லாமே ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. முன்னாடி ஃபுல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு காம்பவுண்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. நல்லா 40 அடி 50 அடி உங்களுக்கு ஃபுல்லாமே பெரிய உங்களுக்கு ரோட் ஃபெசிலிட்டிஸ் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஈச் அண்ட் எவ்ரி பிளாட்டுக்குமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வாட்டர் பைப் கனெக்டிவிட்டியோட கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஒரு பெரிய ஒரு வாட்டர் டேங்க் வந்துட்டு அமைச்சு பிளாட்டுக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு வாட்டர் பைப் லைன் கனெக்டிவிட்டியோட தான் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு சைட்டுக்கு முன்னாடியுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரீ பிளான்டேஷன் வந்துட்டு பண்ணியிருக்கிறது அருமையா இருக்குங்க. இதுல மொத்தமே பாத்தீங்கன்னா லிமிடெட் பிளாட்ஸ் தான். அதாவது 1.5 ஏக்கர் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ஒரு 37 plot மட்டும்தான் இதுல வந்துட்டு உங்களுக்கு அவைலபிள். மொத்தமே 37 plot தான் உங்களுக்கு பிரிச்சிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 15 plot பக்கம் உங்களுக்கு சோல்ட் அவுட். இன்னொரு 21 22 plot பக்கம் உங்களுக்கு நம்ம ஐவர் அவென்யூல வந்துட்டு உங்களுக்கு இருக்குதுங்க. இதுல வந்துட்டு நீங்க 1 BHK கட்டணும் அப்படின்னா ஜஸ்ட் ஒரு 20 to 23 லேக்ஸ்லேயே உங்களால ஈஸியா வந்துட்டு கட்டிக்க முடியும். 2 BHK கட்டுறீங்கன்னா ஒரு 35 அந்த ரேஞ்சுக்கு உள்ளேயே உங்களால வந்துட்டு ஈஸியா வந்துட்டு வீடு வந்துட்டு கட்டிக்க முடியும். இந்த ரெண்டுக்குமே நீங்க வீடு கட்டுறதுனாலும் கட்டிக்கலாம், இல்ல லேண்டா வாங்கி போடுறனாலும் வாங்கி போட்டுக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஃபியூச்சர்ல அப்ரிசியேஷனுக்காக நான் land வாங்கி போடுறேன் அப்படின்னாலும் பண்ணிக்க முடியும். நம்ம ஐவர் அவென்யூ ப்ராஜெக்ட் பாத்தீங்கன்னா DTCP and RERA approved ப்ராஜெக்ட்டுங்க. இந்த ப்ராஜெக்ட்டுக்கு பக்கத்துல உங்களுக்கு ஸ்கூல்ஸ் காலேஜஸ்ல பாத்தீங்கன்னா கிரீன் கார்டன் ஸ்கூல் இங்க பக்கத்துல நம்ம சைட்ல இருந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியுங்க. அதே மாதிரி கொங்கு காலேஜ், அதே மாதிரி நந்தா காலேஜ், மகாராஜா காலேஜ் நிறையவே வந்துட்டு பாத்தீங்கன்னா நம்ம சைட்டுக்கு ரொம்ப நியர்பைலேயே வந்துட்டு உங்களுக்கு இருக்கு. அதே மாதிரி நல்லா பஸ் ரூட்டுங்க. பஸ் ரூட் ஆன் ரூட் மேலே தான் வந்துட்டு இந்த ப்ராஜெக்ட் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. இந்த ப்ராஜெக்ட்ல நீங்க வீடு வேணாலும் வீடு கட்டிக்கலாம், இடம் வேணாலும் இடம் வாங்கி போட்டுக்கலாம். 80ல இருந்து 85% வரைக்கும் உங்களுக்கு வந்துட்டு லோன் ஈஸியா வந்துட்டு வாங்கிக்கலாம். ஒரு சதுரடியோட விலை நம்ம ப்ராஜெக்ட்ல வெறும் 850 ரூபா தான். இதுல இருந்து ஸ்லைட்லி நெகோசியேட் பண்ணி வாங்கிக்க முடியும். சென்ட் கணக்குல கால்குலேட் பண்ணீங்கன்னா ஒரு 3 லட்சத்துக்கு உள்ளதாங்க வரும். இதுல 2 சென்ட், 2.25 சென்ட், 2.5 சென்ட், 2.75 சென்ட் வரைக்கும் உங்களுக்கு இருக்கு. 2 சைட் வேணும்னாலும் நீங்க வாங்கி எடுத்துக்கலாம். இல்ல ஒரே சைட்டை வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போடுறதுனால நீங்க போட்டுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு இப்போ நீங்க ஒரு 850 ரூபாய்க்கு வாங்குறீங்க அப்படின்னா ஃபியூச்சர்ல 900 to 1000 1200 ரூபாய்க்கு போறப்ப நீங்க ரீசேல் பண்ற மாதிரி இருந்தா கொடுத்தீங்கன்னா நம்மளே வந்துட்டு உங்களுக்கு பாத்தீங்கன்னா சேல் பண்ணி கொடுத்துடலாம். இந்த இடத்தோட எக்ஸாக்ட் லொகேஷன் உங்களுக்கு எங்க இருக்கு அப்படிங்கறத சொல்லிடுறேன். perundurai டு வெள்ளோடு ரோடுங்க. RSல இருந்து வந்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு 2.5 கிலோமீட்டர் தான் இந்த இடம் வந்துட்டு உங்களுக்கு லொகேட் ஆகிருக்குங்க. 1.5 ஏக்கரா பரப்பளவுல 37 பிளாட்டோட டெவலப் பண்ணியிருக்காங்க. இன்னும் பாத்தீங்கன்னா ஒரு 15 plot பக்கம் தான் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. வடக்கு கிழக்கெல்லாம் அவைலபிளா இருக்கு. வேணுங்கிறவங்க டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு கால் பண்ணி நீங்க டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோல வந்து மீட் பண்றேன். Thank you.